தமிழ் சினிமாவில் சூப்பர் ஸ்டார் என்ற பட்டத்துடன் வலம் வருபவர் நடிகர் ரஜினிகாந்த். அதேபோல் உலகநாயகன் என்று அழைக்கப்படுபவர் கமலஹாசன். இன்றைய கோலிவுட்டில் மிகப்பெரிய ஜாம்பவான்களாக வலம் வருகிறார்கள். டாப் நடிகர்களாக விஜய், அஜித், சூர்யா, விக்ரம், தனுஷ், சிம்பு உள்ளிட்ட நடிகர்கள் இருந்தாலும் அவர்களுக்கு சரிசமமாக ஹிட் திரைப்படங்களை கொடுத்து அசத்தி வருகிறார்கள். இவர்கள் இருவருக்குமே வெவ்வேறு பாதைகள் இருக்கின்றது. தாங்கள் தேர்ந்தெடுக்கும் கதைகளில் இருந்து நடிக்கும் ஸ்டைல் வரை இருவரின் பாதையும் வேறு. நடிகர் ரஜினிகாந்த் முழுக்க முழுக்க கமர்ஷியல் திரைப்படங்களை கொடுப்பவர். அதேபோல் கமலஹாசன் அவர்கள் வித்தியாசமான கதைகளை தேர்வு செய்து அதில் சாதிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர். சினிமாவில் புதிதான தொழில்நுட்பங்களை அறிமுகம் செய்து தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் கமலஹாசன். ஆனால் ஒரு காலத்தில் இவர்கள் இருவருமே ஒன்றாக பயணித்தவர்கள். சொல்லப்போனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சினிமா வாழ்க்கை தொடங்கிய சமயத்தில் கமலஹாசன் உச்ச நடிகராக இருந்திருக்கிறார். எண்பதுகளில் இருவருமே வளர்ந்து வரும் ஹீரோக்களாக மாறினார்கள். இருவருக்குமே அதிக ரசிகர்கள் கூட்டம் இருக்கின்றது. ரஜினியும் கமலும் சேர்ந்து இதுவரை பதிமூணு திரைப்படங்களை ஒன்றாக நடித்திருக்கிறார்கள். அபூர்வ ராகங்கள், மூன்று முடிச்சு, அவள் அப்படித்தான், பதினாறு வயதினிலே, அவர்கள், ஆடுபுலி ஆட்டம், இளமை ஊஞ்சலாடுகிறது, அலாவுதீனும் அற்புத விளக்கும், நட்சத்திரம், தில்லுமுல்லு போன்ற பல படங்கள் இவர்களது நடிப்பில் வெளியாகி இருக்கின்றது. இந்த படங்களில் மூன்று முடிச்சு, பதினாறு வயதினிலே, அவள் அப்படித்தான், தப்பு தாளங்கள், அவர்கள், நினைத்தாலே இனிக்கும், அபூர்வ ராகங்கள் போன்ற படங்கள் மிகப்பெரிய ஹிட் கொடுத்த படங்கள். அதிலும் பதினாறு வயதினிலே என்ற திரைப்படம் பட்டி தொட்டி எல்லாம் பிரபலமானது. சப்பானி பரட்டை என்று இவர்கள் இணைந்து நடித்ததை இன்று வரை யாராலும் மறக்க முடியாது. இவர்கள் இருவரும் சேர்ந்து பதிமூணு திரைப்படங்களில் ஏழு படங்கள் டாப் லிஸ்டில் இருக்கின்றன. ஒரு கட்டத்திற்கு மேல் இருவரும் சேர்ந்து நடிக்க வேண்டாம் என்று முடிவு செய்து அவரவர் பாதைகளில் தனித்தனியாக பயணித்த போது தற்போது மிகப்பெரிய ஜாம்பவான்களாக இருந்து வருகிறார்கள். இன்றும் இவர்கள் இருவரும் சேர்ந்து நடிக்க மாட்டார்களா என்று பலரும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அதற்கான கதை சரியாக அமைந்தால் நடிப்போம் என்று இருவரும் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.